Hi friends, வணக்கங்க. Welcome to Shajee's Homestyle. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது ரொம்பவே ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்கக்கூடிய ஒரு டீ ரெசிபி தாங்க. என்னன்னு பார்க்குறீங்களா? மூங்கில் டீ. மூங்கில் இலை இருக்கு இல்லைங்களா, இதை வச்சு நம்ம டீ போட போகிறோம். முடி உதிர்றது பிரச்சனை இருந்தாலும், ஸ்கின் பிரச்சனை இருந்தாலும், போன் டென்சிட்டி கம்மியாக இருக்குது அப்படின்னாலுமே இந்த மூங்கில் டீ ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த மூங்கில் இலை இருக்கு இல்லைங்களா, இதில் இந்த மாதிரி மூங்கில் விரியாமல் இருக்கு, இலை விரியாமல் இருக்கு இல்லைங்களா, இது வந்துட்டு தனியாக குருத்தி இலை. இந்த விரிஞ்ச இலையில தான் நம்ம இன்னைக்கு டீ போட போகிறோம். எப்படி போடுறது, என்னென்ன பொருள் தேவைன்னு பார்த்துடலாம் வாங்க. மூங்கில் இலைகள் ஒரு 5-6 இலை எடுத்துக்கலாங்க. பனங்கற்கண்டு இல்லைன்னா நாட்டு சர்க்கரை, நீங்கள் எது வேணும்னாலும் டேஸ்ட்டுக்கு ஆட் பண்ணிக்கலாம். 2 ஏலக்காய், ஒரு சின்ன துண்டு இஞ்சி எடுத்திருக்கோம். இப்போ எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன இலை எடுத்துட்டு நம்ம இடிக்கல்ல போட்டு இடிக்க போகிறோங்க. இந்த இலை, இஞ்சி, ஏலக்காய் இது மூணையும் இடிக்கல்ல போட்டு நல்லா இடிச்சுக்கலாம். இந்த மாதிரி இடிச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ இதை நம்ம தண்ணி கொதிக்க வச்சிருக்கோங்க. நான் 2 பேருக்கு டீ போடுறதுனால 2.25 டம்ளர் தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சிருக்கேன். இப்போ நம்ம இடித்த இலையும் இஞ்சி ஏலக்காய் மசாலாவை ஆட் பண்ணிடலாம். இப்போ நம்ம டீ நல்லா கொதிக்கட்டுங்க. கொதிச்சு பொங்கி வரும்போது நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இதை நீங்கள் மூடி வச்சே குக் பண்ணிக்கோங்க. டீ நல்லா கொதிச்சு ரெடியானதும் நம்ம எடுத்து வச்சிருக்க பனங்கற்கண்டு ஆட் பண்ணிக்கலாங்க. நீங்கள் நாட்டு சக்கரை இருந்தால் அதை கூட ஃபைனலாக ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது கரையட்டும். நம்ம ஆட் பண்ண பனங்கற்கண்டு நல்லா கரைஞ்சிருச்சுங்க. டீயும் ரெடி ஆயிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதை ஃபில்டர் பண்ணிடலாங்க. இது டேஸ்ட் வந்து பிளெயினாக தான் இருக்கும். ஏலக்காய் இஞ்சி போட்டிருக்கனால கொஞ்சம் நல்லா வாசமாக இருக்கும். நம்ம நாட்டு சர்க்கரை இல்லைன்னா பனங்கற்கண்டு தேன் கூட கலந்து குடிச்சுக்கலாம். நீங்களும் செஞ்சு பாருங்க. மூங்கில் இலை ரோட்டோரத்துல எல்லாம் நிறைய வளர்ந்துருக்கும். கிடைச்சதுன்னா மூங்கில் இலையை வச்சு டீ செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.
உங்களுக்கு நிறைய மூங்கில் இலை கிடைக்கும் போது இந்த மாதிரி குருத்து இலை இருக்கும் இல்லைங்களா, ஓப்பன் ஆகாத இலை, இதையும் எடுத்து காய வச்சு வச்சுக்கலாங்க. இந்த இலையும் ஆட் பண்ணிக்கலாம். இதை வந்து காய வச்சு வச்சுட்டிங்கன்னா நம்ம தேவைங்கும் போது கிரீன் டீ போடுற மாதிரி மூங்கில் டீ போட்டுக்கலாம். ஸோ இப்போ இதை எடுத்து நான் காய வைக்க போறேங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Shajee's Homestyle சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த பெல் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. Thank you.